ரெண்டு விழி ரெண்டு விழி சண்டையிடும் கோழியா, பத்து வீரல் பத்து வீரல் பஞ்சு மெத்த.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு திருச்சி மலைக்கோட்டை மேலே போய் சாமி கும்பிட்டு வரலான்னு போயிட்டு இருக்கிறோம். kadaivethi பாருங்கள், pazar, trichy pazar ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க இன்றைக்கி. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட க்ரௌடே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது ரோடு. இவ்வளோ ஃப்ரீயாக இருந்து நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். நம்ம திருச்சியிலேயே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஏற்ற இடம் அப்படின்னா பார்க் வைஸில் சொல்லணும்னா முக்கொம்பு, கல்லணை, பட்டர்ஃப்ளை பார்க்கு இந்த மாதிரி பார்க்கு போகலாம். அப்புறம் இப்போ இருக்க பேர்ட்ஸ் பார்க் வச்சுருக்கிறாங்க. அடுத்தது கோவில் வைஸ் இந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மலைக்கோட்டையும் தாங்க. எத்தனை டைம் malaikkottai மேலே போயிட்டு வந்தாலும் திரும்ப திரும்ப போய்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான இடங்க திருச்சியில். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அது malaikkottai. அதுவும் ஈவினிங் டைம் தான் நான் அதிகமாக மேலே போயிட்டு வருவேன். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அங்கேருந்து வியூ பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம மலைக்கோட்டையோட என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். வாங்க உள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். malaikkottai மேலே போகும்போதே உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தாங்க அதிக கடைகள் இருக்கும். ரெண்டு சைடுமே குட்டி குட்டி கடைகள் வச்சுருப்பாங்க. இந்த கடைகளில் நமக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா அங்கே வந்துட்டு அந்த சாமியோட சிலைகள்லாம் வச்சுருப்பாங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். எல்லா சைடுமே எல்லா கடைகள்லையுமே இங்கே அந்த பொம்மைகள் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து செப்பல் கழட்டி வைக்கிறதுக்குன்னே இங்கே தனியாக ஒரு இடம் வச்சுருக்கிறாங்க. இங்கே மிதியடிகள்னு சொல்லிட்டு இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து ஃபுல்லாக ஃப்ரீ தான். நம்ம இங்கே உள்ளே வந்து செப்பல் கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் போகலாம். ஏன்னா முன்னாடி என்ட்ரன்ஸில் இங்கனே நிறையா பேர் செருப்பை கழட்டி வச்சுட்டு போனதுனால பார்க்குறதுக்கு என்ட்ரன்ஸ் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவில் நிர்வாகமே அங்கே ஒரு கடைகள் வந்து இலவசமாகவே செப்பல் கழட்டி வைக்கிறதுக்கு வச்சுருக்கிறாங்க. அதனால் வரும்போதே அங்கே கழட்டி வச்சுட்டு உள்ளே வரலாம். அடுத்தது உள்ளே வந்ததுமே என்ட்ரன்ஸில் வந்துட்டு மாணிக்க vinayagar அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சின்ன vinayagar கோவில் இருக்குது. அதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி இங்கே வந்துட்டு போட்டு வச்சுருப்பாங்க. மாணிக்க vinayagar தரிசனம் முடிச்சுட்டு அடுத்தது நம்ம மேலே வந்தாச்சு. அடுத்தது அப்படியே வாங்க மேலே போகலாம். மேலே போக போக பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குங்க. அந்த இடத்துல இங்கே ஒரு சின்ன கடைகள் வச்சுருக்கிறாங்க. இந்த கடைகள்லையும் சின்ன சிலைகள்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். கீ செயின்ஸு இந்த மாதிரி இது வச்சுருக்கிறாங்க. அப்புறம் சாமி கயிறு, மாலைகள் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறாங்க. அதில் பாருங்கள் எவ்வளோ கீ செயின்ஸுங்க வச்சுருக்கிறாங்க பாருங்கள். சாமி கீ செயின்ஸு சூப்பராக இருக்குது எல்லாமே. எவ்வளோ ஸ்டாச்சுலாம் இருக்குது பாருங்கள். கோவிலோட டைமிங் கரெக்டாக எட்டு மணி தாங்க. எட்டு மணிக்கு மேலே உள்ள அளவு கிடையாது, எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால் நம்ம போகிறதா இருந்தால் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் மேலே போயிடணுங்க. கரெக்டாக ஏழரைலேருந்து அதுக்கப்புறம் யாரையும் உள்ளே விட மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம மேலே போய் சுற்றி பார்த்துட்டு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த டைமிங்கில் போனால் தான் ஃப்ரீயாக போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். இல்லாட்டி அவசர அவசரம்னு மேலே போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் நம்ம மேலே கோயிலுக்கு இப்போ போகிற டைமிங் பார்த்திங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணிங்க. அஞ்சு மணிக்கு நம்ம மேலே மலை மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல எங்கே ஒரு ரோடு ஒன்று இருக்குது பாருங்கள். ஆனால் எனக்கு இந்த ரோடு எங்கிட்டு போய் ஜாயிண்ட் ஆகுதுன்னே தெரியலங்க. இவ்வளோ நாள் இதில் வந்துட்டு தான் போயிட்டுருக்கிறேன். மலை மேலே வந்துட்டு ஒரு பாதி மலைக்கு மேலே இன்னொரு ரோடு போகுது. இது எந்த சைடு போய் ஜாயிண்ட் ஆகுது என்னன்னு இது வரைக்கும் நான் தெரியலை. இதில் போனதில்லை. ஒரு டைம் கண்டிப்பாக இதில் ஒரு நாள் போகணும். கோவிலுக்கு உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே மௌன மடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. இது கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா செகண்ட் பாதை வந்துட்டு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல உள்ள அந்த செக்யூரிட்டி இதெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே இருக்குங்க மௌன மடம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இவ்வளோ நாள் இந்த மௌன மடத்தை வெளியவே நின்று சாமி கும்பிட்டு போயிட்டோம். உள்ள ஒரு சின்ன கோவில் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம்.
இன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கவும் சரி சீக்கிரமே வந்திருக்கிறோமே உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தோம். இந்த மௌன மடத்தோட வரலாறு போட்டிருந்தாங்க. மௌன மடம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த மடம் வந்து உள்ளே போக போக ரொம்ப நீண்டுக்கிட்டே போகுதுங்க. நான் வெளியே இருந்து பார்க்கவும் சின்னதாக தான் இருக்குது, ஒரு சின்ன ஒரு கோவில் மட்டும்தான் இருக்கும், ஒரு சிலை மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். இங்கே வந்து பாருங்கள் உள்ளே எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கிட்ட அவ்வளோ பெருசாக இருக்குங்க இந்த கோவில். போக போக இந்த சைடு இங்கே பூட்டி வச்சுருக்கிறாங்க இந்த கோவிலை. இந்த மௌன மடத்தை சுற்றி வர்றதுக்காக ஒரு சுற்றுச்சுவர் மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மௌன மடத்துலேயே உள்ளேயே வந்து இங்கே அலுவலகம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த காலகட்டங்களே இவ்வளோ பெருசாக கட்டி வச்சுருக்கிறாங்க. போக போக இன்னும் ரொம்ப என்ட்ரன்ஸாக தான் அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஒரு நாலு அஞ்சு கதவுகள் வச்சு ஒரு பெரிய அலுவலகம் உள்ளேயே வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள் பசு மடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு இது வச்சுருக்கிறாங்க. இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பசுமாடுகள் கன்றுக்குட்டிகள்லாம் உள்ளே வச்சுருக்கிறாங்க. இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் மாதிரியே தாங்க வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. அந்த சைடு வந்து ஒரு கதவுகள் மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த பசுமாடுகளை அழைச்சிட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கோவிலுக்கு மேலே வந்ததுமே இங்கே வந்துட்டு ஒரு பசுமாடுகள் வந்துட்டு இவ்வளவும் வச்சுருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. இவ்வளோ மலை மேலே வந்துட்டு இப்படியெல்லாம் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க மேலே. அதை அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா அந்த மௌன மடத்தை சுற்றி வாரதுக்காக வச்சுருக்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மௌன மடத்தை சுற்றி வாரதுக்கான வழி. நம்மளும் இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைம் உள்ள மௌன மடத்துக்கு வந்திருக்கிறோம். மௌன மடம் வந்துட்டு சாமியை பார்த்து கும்பிட்டாச்சு. கும்பிட்டு பார்த்தது நம்ம மேலே அகைன் திரும்ப போகலாம் வாங்க. அந்த மௌன மடத்தில் ஒரு வாசகம் எழுதி வச்சுருந்தாங்க, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வாசகம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் மேலே போகிற வழியிலேயே இடது புறமாக அங்கே வந்து நூற்றுக்கால் மண்டபம் வச்சுருக்கிறாங்க. இது எல்லா நாளுமே க்ளோஸில் தாங்க இருக்குது. ஒரு நாளாவது ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க, உள்ளே போய் பார்த்துடலான்னு பார்த்தோம். ஆனால் எல்லா நாளுமே க்ளோஸில் தான் இருக்குது. அதான் வெளியவே நின்று தான் பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த நூற்றுக்கால் மண்டபத்துக்கு நேர் எதிர் வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதி உள்ளே இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய சன்னதி தாங்க. உள்ளே பாருங்கள் எவ்வளோ பெரிய கோவிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி இந்த கோவிலுக்கு மலை கோவிலுக்கு மேலே ஏறுற வழிகளில் வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் ஏகப்பட்ட கோவில்கள் தனித்தனியாக இதே மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க. நம்ம இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு ஆல்ரெடி போய் சாமி கும்பிட்டு வந்திருக்கிறோம். உள்ளே பார்த்துருக்கோம் எப்படி இருக்குன்னு. அதனால் நம்ம திரும்ப மேலே போகலாம். ஆனால் மேலே போகிற வழியிலேயே இங்கே பாருங்கள், ஒரு ஜன்னல்லேருந்து பார்த்தோம்னா கரெக்டாக நம்மளோட சர்ச்சோட அந்த காட்சி வந்து அவ்வளோ அழகாக தெரியுங்க. எப்போ malaikkottai வந்தாலுமே கரெக்டாக அந்த இடத்துல இருந்து இந்த சர்ச்சோட வியூ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல நின்று கரெக்டாக ஃபுல்லாக அந்த சர்ச் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மேலே போவோம். இந்த சைடு பாருங்கள், ஃபுல்லாக அந்த malaikkottai தெரியுது, சுற்றுச்சுவர். malaikkottai நீங்கள் மேலே வரணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக டைமிங் மட்டும் பார்த்துட்டு வந்துடணும். அது ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். பொறுமையாக மேலே வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக அப்படியே ஏறி போய்கிட்டு இருக்கலாம். அது இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா அவசர அவசரம் மேலே போகாமல் அப்படியே பொறுமையாக போகிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டாங்கன்னு. இங்கே பாருங்கங்கண்ணா ஒரு மௌன மடம் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க.
மலைக்கோட்டையோட பாதி உயரத்துக்கு நம்ம இப்போ வந்துட்டோங்க. மலைக்கோட்டையோட பாதி உயரத்துக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து சுற்றுச்சுவர்களில் இந்த மலைக்கோட்டையோட வரலாறு வந்துட்டு இங்கே வந்துட்டு ஓவியங்களாக பதிச்சு வச்சுருக்கிறாங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்த வழி. இதில் தான் நம்ம மேலே ஏறி வந்தோம். இது பக்கத்துலேயே இங்கே ஒரு சின்னதாக ஒரு குட்டி கடைகளும் வச்சுருக்கிறாங்க. இங்கனே பாருங்கள், மேலே கழிப்பறை வந்துட்டு வச்சுருக்காங்க, ஃப்ரீ பாத்ரூம். எனக்கு இவ்வளோ நாள் இங்கே வந்துட்டு malaikkottai மேலே வந்துட்டு மேலே டாய்லெட் இருக்கிறதே தெரியாதுங்க. இப்போ தான் நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
இந்த இடத்துல ஒரு பெரிய தூண் வந்து செதுக்கி இருக்கிறாங்க. அதில் பாருங்கள் எவ்வளோ சிலை வடிவமைப்பு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நான் இவ்வளோ நாள் வந்துட்டு இதில் அவசர அவசரமாக மேலே போனதுனால நான் இந்த சிலையோட வடிவமைப்பெல்லாம் சுத்தமாக பார்க்கவே இல்லை. இன்றைக்கி தான் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் இந்த இடத்துல பார்க்குறேங்க. இவ்வளோ ஒரு பெரிய கல் தூண் வச்சு வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஒரு குட்டி கடைகள் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், இங்கே ஒரு சாமி சன்னதி இருக்குது. பக்கத்துலேயே இங்கே ஒரு முனிவர் சன்னதியும் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே முருகரோட சிலையும் வச்சுருக்கிறாங்க. எங்கன இந்த வழியாக தான் இப்போ நம்ம மேலே போகணும். ரொம்ப உயரமாக தான் இருக்குது இந்த இடத்துல மட்டும். இந்த பக்கமும் ஒரு கல் தூணில் வந்துட்டு இவ்வளோ சிலை வடிவமைப்புகள் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். யாழி மேலே வந்துட்டு பயணம் செய்கிற மாதிரி, அது கீழே வந்துட்டு யானை இருக்கிற மாதிரி இந்த வடிவமைப்புகள்லாம் இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு கல் தூண் தான், அதுலேயே எவ்வளோ சிலைகள் வந்துட்டு உள்ளேயே வடிவமைச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம கீழேருந்து ஸ்ட்ரைட்டாக இப்போ மேலே வந்தாச்சுங்க. ஏன்னா அந்த படிக்கட்டுகள் வந்து இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் உயரமாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் சீக்கிரம் மேலே வந்தாச்சு. இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பெரிய மர கதவுகள். இந்த கதவுல வந்து ஒரு குட்டி கதவு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அது ஜாயிண்ட் மட்டும் நல்லா தனியாக தெரியுது. நல்லா ஒரு உயரமான கதவு தான். இந்த பக்கம் வந்துட்டு எங்கிட்ட வந்துட்டு இந்த கோவிலோட வரலாறுகள், குழந்தை சுகப்பிரசவம் பிரார்த்தனைக்கான அந்த வழிபாடுகள்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துலையும் பாருங்கள், இந்த கதவுலையும் அதே மாதிரி அந்த குட்டி கதவு ஒன்று ஓப்பன் வச்சுருக்கிறாங்க. இந்த பெரிய கதவுகளுக்கு இடையில ஒரு சின்னதாக ஒரு குட்டி கதவும் இருக்குங்க, அழகாக பார்க்குறதுக்கு. malaikkottai கோவில் ஏறும்போது ஒரு பெரிய டேர்னிங் வருங்க. அது இந்த இடம் தான். இந்த இடத்துல தான் இருக்கிறதுலே ஒரு பெரிய டேர்னிங் வரும். இந்த இடத்துல மேலே சிலைகள் வச்சுருக்கிறாங்க ஒரு உயரத்தில். இந்த இடத்துல வந்து ஒரு டேர்னிங்கில் முடிச்சு தான் இதுக்கு மேலே போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துலையும் பாருங்கள், ஒரு உயரமான படிக்கட்டு தாங்க இருக்கிறதுலையே. இந்த இடத்துல தான் வர வர படிக்கட்டுகள் கொஞ்சம் உயரமாக இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு ரெண்டு சைடு பிரியுங்க. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதி செல்லும் வழின்னு இருக்கும். இன்னொரு சைடு தான் பார்த்தீங்கன்னா உச்சி பிள்ளையார், malaikkottai உச்சி பிள்ளையாருக்கு போகிறதுக்கு வழி இந்த வழி. ரெண்டு வழிகள் இருக்குது இந்த இடத்துலயே. அம்மன் சன்னதியில் உள்ளே யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளியவே போர்டு வச்சுருந்தாங்க. அதனால தான் உங்களுக்கு அம்மன் சன்னதியை உள்ளே காமிக்கலை. இந்த இடத்துல ஒரு யாழி சிலை வச்சுருக்காங்க. அந்த யாழியோட தலையிலிருந்து மேலே வந்து ஒரு கோபுர உச்சிக்கல் மாதிரி வர மாதிரி வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. அம்மன் சன்னதி சூப்பராக இருக்குங்க. நீங்கள் உள்ளே ஒரு டைம் வந்தீங்கன்னா போய் அம்மன் சன்னதியை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. சூப்பராக இருக்கும் உள்ளுக்குள்ள அம்மன் சன்னதி. நான் ஒரு டைம் உள்ளே போயிருக்கிறேன். malaikkottai உச்சி பிள்ளையார் போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக மேலே இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன குகை மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதில் வந்துட்டு யாரும் உள்ளே வந்து அசுத்தம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி போர்டு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த சுவற்றில் பாருங்கள், அவ்வளோ கல்வெட்டுகள் பதிச்சு எழுதி வச்சுருக்கிறாங்க. இதுவும் எல்லா நாளும் க்ளோஸில் தாங்க இருக்குது. மேக்ஸிமம் அது பூட்டி தான் வச்சுருக்கிறாங்க, ஓப்பன் பண்ணலை.
ஓப்பன் பண்ணால் எதுவும் டேமேஜ் ஆகிருமோ, யாரும் டேமேஜ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிடுறதுனால அது க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியலை. எல்லா நாளும் க்ளோஸில் தான் இருக்குது. ஆனால் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்து பார்க்குறேன். இங்கே ஒரு சிலை வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க. அந்த சுவற்றிலேயே, அந்த சுற்றுச்சுவர்லேயே பாருங்கள் சிலை இருக்குது. சரியாக அங்கேருந்து நம்மளால் கவர் பண்ண முடியலைங்க. இந்த குகை வந்து பூட்டி வச்சிருக்கிறதுனால வந்து கம்பி வேலிகள் அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த கம்பிகள்லேருந்து தான் நம்ம வெளியே வந்து எட்டி பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால தான் நம்மளால் சரியாக பார்க்க முடியலை. இங்கே வந்துட்டு இந்த குகையோட சுற்று சுவர்கள்லேயே வந்து இந்த சிலையோட வடிவமைப்பு வந்து செதுக்கி இருக்கிறாங்க. இந்த இடத்துல எல்லாமே சூப்பராக இருக்குங்க. கல்வெட்டுகளாகட்டும், அதில் இருக்கிற சிலைகளாகட்டும், இந்த கல் தூண்களில் இருக்கிற அந்த வடிவமைப்புகளாகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அதுலேருந்து அப்படியே எங்கிட்டு வெளியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த வழியிலேருந்து தான் மேலே ஏறி வந்தோம். இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன படிக்கட்டுகள் மாதிரி வச்சு இந்த குகை வந்து இருக்கு. இந்த மலைக்கோட்டை கோவிலுக்கு மேலே வர்ற வழிகள்லேயே அங்கனைக்கு அங்கனே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு குகைகளோ இல்லாட்டி ஒரு சின்ன கோவில்களோ ஒரு சாமி சன்னதியோ எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக பொறுமையாக இருந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே மேலே ஏறி வர்ற மாதிரி நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே திருச்சி மலைக்கோட்டைக்கு மேலே வர்றவங்க வந்துட்டு சும்மா இருக்க மாட்டாமல் அந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள், சுவற்றுகளில் அவங்களோட கல்வெட்டுகளை நினைவு சின்னமாக பொதிச்சு வச்சுருக்கிறாங்க. எல்லாம் அவங்க பேரை வச்சு எழுதி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அதுலேயும் பாறைகளில் எழுதுறதுக்காகவே கீழே இருந்து மார்க்கர் வாங்கிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். மார்க்கர் வாங்கிட்டு வந்து அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு அதில் எழுதி வச்சுருக்கிறாங்க. மலைக்கோட்டையோட உச்சி பகுதிக்கே வந்தாச்சுங்க. மேலே வந்தோடனே காற்று நல்லா ஜில்லுன்னு அடிக்குதுங்க. செம்ம காற்று. ஹைட்டுக்கு வந்தாச்சுல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வென்டிலேஷன் அதிகமாக தான் இருக்குது. இதுதான் நம்ம வந்த வழி. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மேலே போயிட்டா நேராக சாமி சன்னதிக்கே போயிடலாம். இங்கே மலைக்கோட்டையோட உச்சி பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு மூணு சின்ன சின்ன குட்டி கடைகள் வச்சுருக்கிறாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா பாறையில் ஹீட்டு குறையலைங்க. கீழே ஃபுல்லாக கல்லாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங்லேருந்து சரியான வெயில், அதனால் ஓவர் ஹீட்டாக இருக்குது. இன்னும் இதில் மதியம்லாம் மேலே வந்தோம்னா வந்திருக்கவே முடியாது. நம்ம மலைக்கோட்டையோட இன்னொரு ஒரு மெயினான மரம்ங்க இது. இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருந்து பார்த்தாலும் இந்த மலைக்கோட்டையோட அழகை வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கி நிறுத்தக்கூடிய மரம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எங்கே இருந்து பார்த்தாலுமே அந்த மலைக்கோட்டையில் இந்த மரம் வந்து ஃபுல்லாகவே பாறை தானே இந்த மலைக்கோட்டை. இவ்வளோ பெரிய பாறையிலையும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மரம் வந்து கம்பீரமாக இன்றளவும் சூப்பராக இருக்குது. ரீசன்ட் டயத்தில் எவ்வளவோ மழை புயல் காற்று எவ்வளோ அடித்தாலுமே இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சேதாரமுமே இல்லாமல் இன்னும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. மலைக்கோட்டையோட அழகை பாருங்கள். கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சுங்க. அஞ்சு மணிக்கு கீழே மலை மேலே ஏற ஆரம்பிச்சது. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா ஆறு மணிங்க. இதுதான் மலைக்கோட்டைக்கு வர்றதுக்கு சரியான நேரம்ங்க. மேலே பாருங்கள், நிறையா பேர் எப்படி ஃபேமிலி, கப்புள்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து அந்த மலைக்கோட்டையில் மேலே உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். இந்த மலைக்கோட்டை கீழேருந்து மேலே வர்றதுக்கு கரெக்டாக வேகமாக வந்தோம்னா ஒரு இருபது நிமிஷத்துலேயே வந்துடலாம். நம்ம கொஞ்சம் பொறுமையாக அங்கனைக்கு அங்கனே சுற்றி அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே ஜாலியாக வந்ததுனால லேட் ஆகிடுச்சு. கீழே இருக்கிறதோட மேலே தாங்க நல்லா இன்னும் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்தளவுக்கு சுற்றி நல்லா பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. இன்னும் மேலெல்லாம் மலைக்கோட்டை மேலே போயிட்டு அந்த உச்சி பிள்ளையார் இருக்கிற இடத்துக்கு போயிட்டுலாம் இன்னும் சுற்றி இந்த சிட்டியோட வியூ பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. malaikkottai நமக்கு தாங்க பார்க்கறதுக்கு லோக்கலே இருக்கிறதுனால அதோட அழகு வந்து அந்தளவுக்கு யாரும் கண்டுக்கிறது இல்லை. அதே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு, வேறு ஸ்டேட்லேருந்து வரவங்களாம் அந்த மலைக்கோட்டையை வந்துட்டு அந்தளவுக்கு விரும்பி வராங்க. அங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அதர் ஸ்டேட்காரங்களாம் அங்கேருந்து இந்த malaikkottai அழகை ரசித்து பார்க்குறதுக்காகவே அவ்வளோ தூரத்தில் இருந்தெல்லாம் வர்றாங்க. எனக்கே இப்போ ரீசெண்ட் டயத்தில் தாங்க தெரியும் திண்டுக்கல்லையும் ஒரு malaikkottai இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் malaikkottai அப்படின்னாலே நான் trichy தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லையும் ஒரு malaikkottai இதே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் ரீசெண்டாக நம்மளோட வீடியோட பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், திண்டுக்கல் மலைக்கோட்டையும் போயிட்டு வந்திருப்போம். திண்டுக்கல் மலைக்கோட்டையுமே சூப்பராக இருக்குங்க. malaikkottai அப்படின்னாலே மேலே வந்து உச்சி பிள்ளையார் தான் இருக்கிறாரு. malaikkottai அப்படின்னாலே ஈவினிங் தாங்க. ஈவினிங் வந்தீங்கன்னா தான் நல்லா சுற்றி பார்க்க முடியும். சூப்பராக இருக்குது. இந்த சைடு பாருங்கள், அந்த அரச மரத்தில் வந்துட்டு குழந்தை தொட்டில் வரம் வேண்டி வந்து இங்கே வேண்டுதலுக்காக குழந்தை தொட்டில் வந்து இந்த அரச மரத்தில் கட்டி விட்டுருக்குறாங்க. இங்கே வந்து வேண்டுதல்கள் வேண்டினா கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து ஒரு சிறப்புடைய கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரத்துக்கு பக்கத்தில் நிற்கவும் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப ஹைட்டில் இருக்கிறோம்ல, அதனால் அந்த மரத்துலேருந்து அந்த காற்று வந்து உரசிட்டு போகிறதுனால அந்த இலைகளோட அந்த சத்தம் வந்து இங்கே கேட்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரு கடலில் அலை பாஞ்சா எப்படி இருக்கும், அந்த அலையோட சத்தம் மாதிரியே இருக்குங்க அந்த இலைகளோட சத்தம். malaikkottai வந்தாச்சுங்க, அவ்வளோதான். இந்த ஸ்டெப்பை மட்டும் கிராஸ் பண்ணி போயாச்சுன்னா நேராக சாமி சன்னதிக்கே போயிடலாம். இந்த படிக்கட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலைக்கோட்டையில் இருக்கிற அந்த பாறைகள்லேயே வந்து இந்த படிக்கட்டுகள் வந்து செதுக்கி இருக்கிறாங்க. அது பாருங்கள், நல்லா பார்த்தாலே தெரியுது, பாறைகள்லேயே செதுக்கி இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. படிக்கட்டுகள் வந்து கற்களால் கட்டியிருந்தாலோ இல்லை வேறு பாறைகளை வச்சு கட்டியிருந்தாலோ பார்த்தீங்கன்னா ஒரே சமமாக இருக்கும். ஆனால் இது வந்து இந்த பாறைகள்லேயே செதுக்கி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டுகள் வந்து மேடும் பள்ளமுமாகவும் அப்படியே ஒரு மாதிரி வளைவு நெளிவாக இருக்குது. அது பார்த்தாலே நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலில் இருக்குங்க. இப்போவே இந்த படிக்கட்டுகள் சில இடத்துல வழுக்கி விடுது. ரொம்ப ஈரப்பசையாக இருக்கிற மாதிரி இருக்குது படிக்கட்டுகள். மேலே வரும்போது பார்த்து தான் வரணும்.
கேர்ஃபுல்.
malaikkottai மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் பயங்கரமாக செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு மலைக்கோட்டையில் செம்மையாக இருக்குங்க மேலே. ஏன்னா சுற்றி வளைச்சு அந்த வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும். அது இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்குலாம் சொல்லவா வேணும். அங்கிட்டு பாருங்கள், சுற்றி வளைச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. நம்மளும் சாமியை கும்பிட்டு வந்துட்டு இந்த சைடில் பாறையில் அங்கிட்டு உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு போகணுங்க. ஒரு வழியாக malaikkottai உச்சி பிள்ளையாரோட சன்னதிக்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. இதில் வந்து பாருங்கள் படிக்கட்டுகள் மூன்று படிக்கட்டுகள் இருக்குங்க. ஒன்று மேலே வர்றதுக்கு, அப்புறம் கீழே போகிறதுக்கு. சென்ட்ரா ஒரு படிக்கட்டு இருக்குது, அது எதுக்குன்னு தெரியல, அதான் இருக்கிறதுலே சின்னதாக இருக்குது. இந்த படிக்கட்டில் ஒன்று ஏற முடியும், இல்லாட்டி இறங்க முடியும். ஏன்னா ஒரு ஆள் தான் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. அது வந்துட்டு போகிறதுக்கு இல்லை ஒரு வழி பாதையாக தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இதுலேருந்து ஒரு you turn பண்ணி பார்த்தோன்னா நேராக பார்த்தீங்கன்னா உச்சி பிள்ளையாரோட சன்னதிங்க. உச்சி பிள்ளையார் வந்து காமிக்க முடியாது, ஏன்னா அதில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே மலைக்கோட்டையிலேருந்து சுற்றி பார்க்கலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சாமியை கும்பிட்டு வெளியே வர்றதுக்கான ஒரு வழி வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், காதல் ஜோடி இருக்கிறாங்க. malaikkottai அப்படின்னாலே அதுக்கு இன்னொரு பேர் காதல் கோட்டை தான். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் மீட்டிங் பாயிண்ட்னா இதுதான். ஃபுல்லாக லவ்வர்ஸாக தான் இருக்கிறாங்க. மலைக்கோட்டையிலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்க சைடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மார்க்கெட் ரோடுங்க, இதுதான் மார்க்கெட் ரோடு. போன டைம் நம்ம மலைக்கோட்டைக்கு வந்திருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாயிடுச்சு. அதனால் இன்னும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட்டிங்காக தான் தெரிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சம் பகல்லே வந்திருக்கிறதுனால பாருங்கள் வெளிச்சமாக இருக்குது. அப்படி ஃபுல்லாக பில்டிங்லாம் அப்படியே தெரியுது பாருங்கள். மார்க்கெட் ரோடு எவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு ரோடு தாங்க, பெரிய ரோடு. இங்கேருந்து பார்க்குறதுக்கு தாங்க நல்லா பெரிய ரோடு மாதிரி தெரியுது. ஆனால் உள்ளுக்குள்ளெல்லாம் போயிட்டாங்கன்னா அவ்வளோ டிராஃபிக்கு, ஒதுங்க கூட இடம் இருக்காது. அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்கும் உள்ள. இந்த மலைக்கோட்டையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரையும் தாங்க நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கு மேலே பாருங்கள் சுத்தமாக ஒன்றுமே தெரியலை, ஒரே பனிமூட்டமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு ஹைட்டில் இருக்கிறோங்க நம்ம. இப்போ நம்ம malaikkottai மேலே வந்ததுக்கான என்ட்ரன்ஸ் பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்கள் ஒரு சின்ன ஒரு குட்டி கோபுரம். அந்த கோபுரம் வழியாக தாங்க நம்ம உள்ளே வந்தோம். என்ட்ரன்ஸ் பாயிண்ட் அங்கே தான். அங்கே தான் செப்பல் வைக்கிறதெல்லாம் இருந்துச்சு. அங்கே தான் கழட்டி வச்சுட்டு அப்படியே இதுலேயே உள்ளே வந்தோம். நேராக தெரியுது பாருங்கள், செகண்ட் ரோடு கட் ஆகுறது அங்கே தெரியுது பாருங்கள். கேப்பெல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக அந்த வழியாக தாங்க வந்தோம். ஃபுல்லாக எல்லாம் மோல்டிங்கில் தான் இருக்குது. இதில் வந்து ஒரு லெஃப்ட் எடுத்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டையோட பாதை. இப்போ நம்ம மலைக்கோட்டையோட பின்புறம் இருக்கிறோம் கரெக்டாக. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்காக ஒரு சின்ன பைப் லைன் இது வச்சுருக்கிறாங்க. ஆனால் அப்படி தான் தாகத்தோடு அன்றைக்கி மேலே வந்து பார்த்தோம், பார்த்தீங்கன்னா தண்ணி வரலை. சில நாள் இதில் தண்ணி வருது, சில நாள் தண்ணி வரல. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி வரல. ஆனால் கீழே அரச மரம் இருக்குது, அங்கே ஒரு பைப் லைன் வச்சுருக்காங்க, அதில் தண்ணி வரும், குடிக்கிறதாங்க குடிச்சிக்கலாம். ஆனால் அதுவுமே சரியாக கொஞ்சம் க்ளீனாக இல்லை. அதை மட்டும் கொஞ்சம் கோவில் நிர்வாகம் க்ளீன் பண்ணி வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கோவில் பின்புறத்துலேருந்து எந்த வியூ நல்லா பார்க்க முடியும் அப்படின்னா நம்ம theppakulam உம் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த சர்ச்சும் தாங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு தெரியுது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க அந்த கோவில் சர்ச்சும் பக்கத்துலேயே theppakulam உம் அப்படியே சேர்ந்து பார்க்கும்போது. இங்கே கோவில் மேலே சரியாக நிற்க கூட முடியலைங்க, அந்தளவுக்கு சரியான காற்றுங்க, வேற மாதிரி அடிச்சிட்டு இருக்குது. நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது, இருந்தாலும் ஓவர் காற்று, மேலே நிற்க கூட முடியலை. அந்த காற்றோட சத்தத்தை கேட்டிங்கனாலே உங்களுக்கே தெரியும் அந்த அளவுக்கு காற்று அடிக்குது. வீடியோ கூட எடுக்குது, செல்ல கூட பிடிக்க முடியலை, ஓவராக இதாகுது, சேக் ஆகிட்டே இருக்குது. அப்படியே இந்த சைடு பாருங்கள், இந்த சைடு எந்த வியூ பார்க்கலாம் அப்படின்னா நம்ம ஸ்ரீரங்கத்தோட வியூ பார்க்கலாங்க. ஸ்ரீரங்கம் கோவில் அங்கே தெரியுது பாருங்கள். இங்கே நம்ம நேரில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. கொஞ்சம் லைட்டாக ஜூம் பண்ணி காட்டுறேன், அந்த அளவுக்கு தான் காமிக்க முடியும். அது பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்கள் ஸ்ரீரங்கம் வெள்ளை கோபுரமும் தெரியுது, அது பக்கத்தில் இருக்கிற பெரிய அந்த ராஜ கோபுரமும் தெரியுது பாருங்கள். நல்லா லைட்டிங்லாம் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள் காவேரி ஆறு ஓடிட்டு இருக்கு பாருங்கள். காவேரி ஆற்றுல இப்போ சரியான தண்ணி போயிட்டு இருக்குங்க. முக்கொம்பு கல்லணை அப்படியெல்லாம் போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த டைமிங்கில் போனால் தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு தண்ணி சூப்பராக வந்துட்டு இருக்குது. நானே இப்போ ரீசெண்டாக வீடியோ போட்டிருப்பேன், முக்கொம்பு கல்லணையெல்லாம் போயிட்டு வந்திருந்தேன். செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குங்க முக்கொம்பு கல்லணை போனால். அதுவும் ஃபேமிலியோட போனீங்கன்னா இன்னும் செம்மையாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு வரலாம். அவ்வளோதாங்க. அடுத்தது நம்ம மலைக்கோட்டையில் மேலே உச்சி பிள்ளையார் தரிசனம் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டு ஸ்ட்ரைட்டாக கீழே வந்தாச்சு. கீழே வர்ற வழியில் பாருங்கள், இந்த malaikkottai பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு கோபுரம் இருக்குது பாருங்கள். இந்த வியூவும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. நம்மளும் இப்போ சாமியை கும்பிட்டு வந்ததெல்லாம் நேராக கீழே போய் அந்த பாறையில் சத்த நேரம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு தாங்க போகணும். நேராக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பாறைக்கு வந்தாச்சுங்க. சொன்ன மாதிரியே மனசில் என்ன தான் கஷ்டங்கள் கவலைகள் என்ன தான் பிரச்சனை இருந்தாலும் சத்த நேரம் இந்த மாதிரி கோவிலில் வந்து இப்படி உட்காந்துட்டு இருந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போகிறது தாங்க நல்லா மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருக்குங்க. இந்த சைடு பாருங்கள், இன்னும் மேலே போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
சைடில் நம்ம அப்படியே பக்கத்தில் இங்கே உட்காந்துருக்குறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படிங்கிட்டு இந்த கோபுரம் தெரியுது பாருங்கள், கோவில் கோபுரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாங்களும் சாமியை கும்பிட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் மைண்ட் ரிலாக்ஸிங் ஆயாச்சு. கொஞ்சம் இப்போ தான் ஃப்ரீயாக இருக்குது மைண்டு. அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். அடுத்தது நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
ரெண்டு விழி ரெண்டு விழி சண்டையிடும் கோழியா, பத்து வீரல்.